ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், நேற்றுக்கு நைட்டு தான் இந்த இன்டர்வியூ வந்துட்டு நான் பார்த்தேன். பார்த்ததுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு இந்த சீரியல் எண்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லி. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில் ப்ரைம் டைம் ஸ்லாட்டில் 8:30க்கு இத்தனை வருஷமாக வந்து எப்படி சொல்கிறது, ஒன் ஆஃப் the main பில்லராக இருந்தாங்க விஜய் டிவிக்கு பாக்கியலட்சுமி சீரியல். இந்த சீரியல் வந்து எண்ட் ஆக போகுது அப்படின்ற மாதிரி பரவலாக நியூஸ் வந்துகிட்டே தான் இருக்குது. Because மெயினான ரீசன் வந்து அந்த சீரியலில் ஒன் ஆஃப் the main லீடாக பண்ணிட்டு இருக்காங்க ஆக்டர் சதீஷ் அவர்கள் கோபி கேரக்டர்ல. அவங்க வந்து வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. இறுதி கட்டத்தை நோக்கி, அதாவது ஒரு பாக்கியலட்சுமி என்னும் எக்ஸாம் வந்து முடிகிற டைம் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி கேப்ஷன்லாம் போட்டு அதை ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் பண்ற மாதிரி பேசியிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து போடுறாங்க அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அவங்க செட்டில் வந்து டாக்ஸ் போயிருக்கும், அதனால தான் அவங்க போறாங்க. பட் இருந்தாலும் எக்ஸ்டெண்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஈவன் நான் அந்த வீடியோலேயே ஷேர் பண்ணியிருந்தேன். எண்ட் ஆக போகுது அப்படின்னு டாக்ஸ் போச்சுன்னா உடனேலாம் முடிச்சிட மாட்டாங்க, அட்லீஸ்ட் 2 or 3 months ஒரு 2 months ஆவது ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நேற்றுக்கு வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன், பாக்கியலட்சுமி வந்து டைம் சேஞ்ச் பண்ணுறாங்க அப்படின்னு. எஸ், 8:30க்கு போயிட்டு இருந்த பாக்கியலட்சுமியை 7 o'clock shift பண்ணிட்டு 7 o'clockல இருந்த ஐயனார் துணையை 8:30க்கு ஸ்வாப் பண்ணுறாங்க. ஸோ இப்படி ஒரு தருணத்தில் ரீசெண்டாக வந்து ஒரு 8 months லேட்டர்னு ஒரு குட்டி லீப் கொண்டு வந்து இனியாவுடைய லவ் ட்ராக், நம்ம செல்வியோடைய அந்த ஃபேமிலியோடைய அந்த 2 பேர் இருக்காங்களே பசங்க, அவங்கெல்லாம் வளர்ந்த மாதிரி காமிச்சு அவங்கெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து நேற்றுக்கு அவங்க இன்டர்வியூ பார்க்கும்போது சில விஷயங்கள்லாம் தெரிய வந்துச்சு. ஈவன் சீரியல்லேயே நம்ம யாருனாலையும் வந்து ஏற்றுக்க முடியாத விஷயம் நம்ம கோபி அண்ட் செழியன் பேசினது தான். ஸோ அவங்களுடைய மைண்ட் செட்டே வந்து பார்த்தீங்கன்னா, இனியா லவ் பண்ணால் கூட அது தப்பு கிடையாது, ஆனால் நம்ம வீட்டில் வேலை செய்கிறவங்களுடைய பையனை, அதாவது பாத்திரம் தேய்ச்சி நம்ம கிட்ட வந்து சம்பளம் வாங்குற ஒருத்தவங்களுடைய பையனை போயிட்டு லவ் பண்ணுறாளேன்னு சொல்லிட்டு ரொம்ப மோசமாக பேசுகிறாங்க, மோசமாக நடந்துக்கிட்டாங்க. அந்த பையனே போயிட்டு வர ஃபிசிக்கலாக அட்டாக் எல்லாம் பண்ணாங்க. ஸோ அந்த விஷயம் எல்லாருனாலுமே பேசப்பட்டுச்சு. ஈவன் அந்த விஷயத்தை அவங்க கேட்ட நேற்று இன்டர்வியூவில் கேட்கும்போது கூட அவங்க சொல்லியிருந்தாங்க, ஈவன் ரீல் லைஃப்ல இப்படி நடக்கிறதே சிலர்னால ஏற்றுக்க முடியல. செட்லேயே சில ஆர்டிஸ்ட் வந்து பேர் சொல்ல விரும்பல, அவங்க வந்து சொன்னாங்க, எப்படி இந்த மாதிரி ஒருத்தவங்க வேலை செய்கிறவங்க பையனை போயிட்டு நம்ம வீட்டு பொண்ணை கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரிலாம் பேசினாங்க. ஸோ அது வந்து நிறைய பேருடைய இயல்பு, அதை மாற்ற முடியாது அப்படின்ற மாதிரி கம்பம் மீனாவுமே வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போ தான் அந்த ஆங்கர் வந்து நிறைய கொஸ்டின்லாம் கேட்டிருந்தாங்க. ஸோ ஃபைனலாக அவங்க வந்து ஒரு குட்டி ஹிண்ட் மாதிரி கேட்டாங்க. ஸோ இனியாவுக்கும் அவங்க சன்னுக்கும் மேரேஜ் ஆகுமா ஆகாதா, இல்லை அதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஹிண்ட் கொடுங்களேன்னு கேட்டதுக்கு அது எனக்கு தெரியல, ஆனால் இப்போ வந்து சீரியலே முடிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி தான் செட்டில் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ கன்ஃபார்மாக ஒரு வித்தின் 2 or 3 months அவங்களுடைய நியூ சீரியல் ரெடி ஆகிறது வரைக்கும் சீரியல் வந்து கண்டிப்பாக மூவ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ரீப்ளேஸ்மெண்ட்டாக வீனஸோடைய சீரியலே வரதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. ஸோ மேபி என்னுடைய கெஸ் வந்து இனியாவுடைய மேரேஜை எல்லாரும் அக்செப்ட் பண்ணுற மாதிரியும் அவங்களுடைய மேரேஜோட சுபம் போட்டு முடிக்கிறதுக்குமே ஹைலி சான்சஸ் இருக்குது. ஏன்னா நான் வந்து இந்த ரஞ்சித் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களே பழனிசாமி கேரக்டரில், அவருடைய ஃபேமிலி ட்ராக்லாம் வரும் அப்படின்லாம் சொல்லிட்டு நிறைய எதிர்பார்த்துட்டு இருந்தேன் முன்னாடிலாம். பட் இப்போதைக்கு அவர் வர மாதிரி தெரியல. பிக் பாஸ் போயிட்டு வந்திருந்தே அவருடைய ரீஎன்ட்ரி வரும் நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. பட் அவருடைய ரீஎன்ட்ரியை இப்போ வரைக்கும் கொண்டு வரல. ஸோ மேபி இந்த மாதிரி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிக்கிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. ஸோ பாக்யலட்சுமி முடிய போகுது அப்படின்ற மாதிரி சில கன்ஃபார்ம்டான அப்டேட்ஸ் பேக் டு பேக் வந்துட்டு இருக்கு. ஸோ யாரெல்லாம் பாக்கியலட்சுமியை ரொம்ப மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.